உன்னுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் மன்னித்து அந்த நித்திய ஜீவனை, அந்த அழிவில்லா வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும்படி இயேசு கிறிஸ்து பாவிகளை தேடியே இந்த உலகத்திற்கு வந்தார்.
என்னுடைய பாவங்களையும் மன்னித்து அந்த நித்திய ஜீவனை, அந்த அழிவில்லா வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும்படி இயேசு கிறிஸ்து பாவிகளை தேடியே இந்த உலகத்துக்கு வந்தார். இயேசு என்ற அர்த்தமே இரட்சகர் என்று பொருள்.
இயேசு என்ற அர்த்தமே இரட்சகர் என்று பொருள்.
இரட்சகர் என்றால் மனிதனை காப்பாற்றுகிறவர் என்ற அர்த்தம்.
இரட்சகர் என்றால் மனிதவர்களை காப்பாற்றுகிறார் என்ற அர்த்தம்.
மனிதனை எதிலிருந்து இயேசு காப்பாற்றுகிறார்?
மனிதனை எதிலிருந்து இயேசு காப்பாற்றுகிறார்?
பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் தீராத வியாதியிலிருந்தும் வறுமையிலிருந்தும் இயேசு கிறிஸ்து மனிதனை காப்பாற்றுகிறார்.
பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் தீராத வியாதியிலிருந்தும் வறுமையிலிருந்தும் இயேசு கிறிஸ்து மனிதனை காப்பாற்றுகிறார்.
மனிதனை இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார்.
மனிதனை இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார்.
அநேக குடிகாரர்கள், அநேக கொள்ளைக்காரர்கள், அநேக விபச்சாரக்காரர்கள், அநேக வேசித்தனக்காரர்களை இயேசு கிறிஸ்து மாற்றி இன்றைக்கும் அவர்களை நல்லவர்களாக இந்த உலகத்தில் அவர் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்.
அநேக குடிக்காரர்கள், அநேக கொள்ளைக்காரர்கள், அநேக விபச்சாரக்காரர்கள், அநேக வேசித்தனக்காரர்களை இயேசு கிறிஸ்து மாற்றி இன்றைக்கும் அவர்கள் நல்லவர்களாக இந்த உலகத்தில் அவரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து நம்மை வாழ வைக்கிற ஒரு தெய்வம்.
இயேசு கிறிஸ்து நம்மை வாழ வைக்கிற ஒரு தெய்வம்.
இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்த தெய்வம்.
இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்த தெய்வம்.
இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்த தெய்வம்.
இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்த தெய்வம்.
இயேசு கிறிஸ்து நமக்காக மீண்டும் எழுந்த தெய்வம்.
இயேசு கிறிஸ்து நமக்காக மீண்டும் எழுந்த தெய்வம்.
இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார்.
மனிதனே, நாம் செய்கிற பாவங்களை விட்டும் அக்கிரமங்களை விட்டும் மீறுதலை விட்டும் மனம் திரும்ப வேண்டும்.
மனிதனே, நாம் செய்கிற பாவங்களை விட்டும் அக்கிரமங்களை விட்டும் மீறுதலை விட்டும் மன திரும்ப வேண்டும்.
பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்.
அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனிடத்தில் இரக்கம் பெறுவான்.
அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனிடத்தில் இரக்கம் பெறுவான்.
அந்த இரக்கமே மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தை தரும்.
அந்த இரக்கமே மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தை தரும்.
அதனுடனே அவர் வேதனையை கூட்டார்.
அதனுடனே அவர் வேதனை கூட்டார்.
இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் வந்திருக்கிறார்.
இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் வந்திருக்கிறார்.
இன்றைக்கு இயேசு உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுடைய மீறல்களை மன்னித்து ஒரு புது வாழ்க்கையை இயேசு கொடுக்கிறார்.
இன்றைக்கு இயேசு உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுடைய மீறுதலை மன்னித்து உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை இயேசு கொடுக்கிறார்.
இயேசு சீக்கிரமாக வருகிறார்.
இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வருகிறார்.
ஆமென்.
ஆமென்.